நாம் இன்னைக்கு ஹெல்த்தியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக முருங்கைக்காயில் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு பெரிய தக்காளி, ஒரு கப் முருங்கைக்காய், ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச முருங்கைக்காவை தனியாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மேஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கூடவே அரைச்சி வச்ச மிளகு சீரகம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பு, முருங்கைக்காய் சாறு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ரசம் கொதிக்க ஸ்டார்ட் ஆகுறப்ப கொத்தமல்லி சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணால் டேஸ்டியான முருங்கைக்காய் ரசம் ரெடி.